இதோ யாக்கோபு, அல்பேயின் மகன், இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவரான இவரின் வாழ்க்கை கதை. ஒளிரும் நட்சத்திரம் யாக்கோபு, அல்பேயின் மகன், வாழ்க்கை கதை தமிழ். யாக்கோபு, அல்பேயின் மகன் என்பது 12 அப்போஸ்தலர்களில் ஒரு அமைதியான, ஆனால் மிக திடமான விசுவாசியான சீடராக அறியப்படுகிறார். அவரை அடிக்கடி சிறிய யாக்கோபு, ஜேம்ஸ் the less அல்லது இளைய யாக்கோபு என்றும் அழைப்பார்கள். பிறப்பு மற்றும் குடும்பம். அவர் அல்பேயு என்ற மனிதரின் மகன். அவரின் தாயார் மரியா, மேரி ஆஃப் குளோபாஸ் என நம்பப்படும் ஒருவர். அவர் இயேசுவின் சிலுவைப்பாடு நேரத்தில் சிலுவை அருகே இருந்த பெண்களில் ஒருவர். யோவான் இரவு 7:25. இயேசுவால் அழைக்கப்பட்ட சீடர். இயேசு தன்னை தொடர்ந்து வர அழைத்தபோது யாக்கோபு உடனே கீழ்ப்படியினார். அவர் அமைதியான, மென்மையான, தியானமான குணம் கொண்டவராக விவரிக்கப்படுகிறார். நற்செய்திகளில் அவரது பெயர் குறிப்பிடப்பட்டாலும் அவர் கூறிய குறிப்பிட்ட உரைகள் அல்லது நிகழ்வுகள் பற்றி அதிக தகவல் இல்லை. ஆனாலும் அவர் இயேசுவின் நெருங்கிய வட்டாரத்தில் உள்ள விசுவாசமான சீடர். முக்கிய பண்பு அமைதியான சேவை. யாக்கோபு, அல்பேயின் மகன் என அடையாளப்படுத்தப்படும் காரணங்களில் ஒன்று மற்றொரு சீடரான செபதேயுவின் மகன் யாக்கோபுவில் இருந்து வேறுபடுத்துவதற்காக. செபதேயுவின் மகன் யாக்கோபு ஒரு முக்கிய முன்னணி தலைவர், ஆனால் அல்பேயுவின் மகன் யாக்கோபு ஒரு அமைதியாக இருந்தும் திடமான சேவகர். வெள்ளை நிற நட்சத்திரம் 4. உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்த்தவர். இயேசுவின் உயிர்த்தெழுந்த பின் தோன்றலில் அவர் இருந்ததாக முதற்கோயில் மரபு நம்புகிறது. இது அவரது விசுவாசத்தையும் உறுதித்தன்மையையும் வலியுறுத்துகிறது. வெள்ளை நிற நட்சத்திரம் 5. சுவிசேஷ பணிகள். ஆரம்ப கால தேவாலயத்தில் அவர் மிக முக்கிய பங்கு வகித்தார். செபதேயுவின் மகன் யாக்கோபு 44 கி.பி. இல் தியாகம் செய்யப்பட்ட பின்னர் உதிரத்தில் இருந்த முக்கிய தலைவர்களில் ஒருவராக அல்பேயுவின் மகன் யாக்கோபு மதிக்கப்படுகிறார். வெள்ளை நிற நட்சத்திரம் 6. தியாகம். மரபு கூறுவதன்படி அவர் எகிப்து மற்றும் பெர்ஷியா பகுதிகளில் சுவிசேஷம் செய்ததாகவும் இறுதியில் எருசலேத்தில் கல்லெறியப்பட்டு தியாகம் செய்யப்பட்டார் என்றும் நம்பப்படுகிறது. வெள்ளை நிற நட்சத்திரம் 7. அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம். புகழ், பிரசித்தி அல்லது வெளிப்படையான சாதனைகள் இல்லாதிருந்தாலும் அமைதியாகவும் உண்மையான விசுவாசத்தோடும் தேவனுக்கு சேவை செய்யலாம் என்பதை அவர் வாழ்க்கை கற்பிக்கிறது. அவரது வாழ்க்கை நமக்கு எளிமை, தடுமாற்றமில்லாத விசுவாசம், கீழ்ப்படிதல் என்பவற்றின் எடுத்துக்காட்டாகும். கூப்பிய கைகள் குறுகிய நினைவு பிரார்த்தனை. அமைதியின் சீடரே, அல்பேயின் மகனே யாக்கோபே, உங்கள் விசுவாசம் போல எங்களுக்கும் உறுதியைத் தாரும். இயேசுவை பின்பற்றும் பாதையில் எங்களை நடத்தும் அருளை தாரும். ஆமேன்.